ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது குவைத்தில் உள்ள சிவில் ஐடி அத்தாரிசன் ஆஃபீஸில் தான். இந்த சிவில் ஐடி மிஷின் உள்ள இடத்துல நாம் இப்போ ஒரு சிவில் ஐடியை எடுக்க போகிறோம். சிவில் ஐடி எடுக்கிறதுக்கான ப்ராசஸ், அதாவது நாம் பழைய சிவில் ஐடி முடிஞ்சிருச்சுன்னா அதை கொண்டு வந்து புதுசாக நம்ம விசாலாம் அக்காமா அடித்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சிவில் ஐடிக்கு அப்ளை பண்ணுவோம். அந்த சிவில் ஐடி வந்ததுக்கப்புறம் இந்த மிஷினில் அதை வச்சுருவாங்க. இதை வச்சுட்டு ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒரு நம்பர் இருக்கும். நம்மளுடைய சிவில் ஐடி எந்த மிஷினில் இருக்குதோ அதை நமக்கு யார் வந்து சிவில் ஐடிக்கு அப்ளை பண்ணாங்களோ அவங்க மெசேஜுக்கு, அவங்க ஃபோனுக்கு மெசேஜ் போயிடும். இந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நமக்கு சிவில் ஐடி வந்துருச்சுன்னு முடிவாயிடும். அதுக்கப்புறம் நாம் இந்த மிஷின் எந்த மிஷினோ அந்த மிஷினில் வந்து நம்மளுடைய பழைய சிவில் ஐடியை சும்மா உள்ளே விட்டால் போதும். அது அங்கே உள்ள ப்ராசஸ்லாம் நடந்து கிடந்து முடிஞ்சு இப்போ நமக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் புது சிவில் ஐடி வந்துடும். அவ்வளோதான். இங்கே இதுக்கு முன்னாடி வந்து பணம் கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. 2 தினாரு அப்படின்னு சொல்லிட்டு பணமும் கட்டுறதா இருந்துச்சு. இப்போ அந்த பணம் கட்டுற ப்ராசஸ் இல்லை. இந்த புது சிவில் ஐடி வந்துருச்சு. பழைய சிவில் ஐடியை போட்டோம், நமக்கு புது சிவில் ஐடி வந்துருச்சு. அவ்வளோதான். இது போல் இங்கே ஆஃபீஸில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மிஷின்கள் இருக்குது. மக்கள் எந்த நேரமும் வந்து தங்களுடைய சிவில் ஐடியை புதுசு பெற்றுக்கொள்வாங்க. இப்போ புதுசாக ஒருத்தவங்க குவைத்துக்கு உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெடிக்கல் ப்ராசஸ்லாம் முடிஞ்சோன்னா அக்காமா அடிப்பாங்க. அக்காமா அடித்ததுக்கப்புறம் இந்த சிவில் ஐடிக்கு அப்ளை பண்ணுவாங்க. சிவில் ஐடிங்கிறது நம்ம ஊரில் ஆதார் கார்டு எப்படியோ அது மாதிரி நம்மளுடைய அக்காமா டீட்டெயில் எல்லாம் இருக்கும். யார் கஃபீலு, எங்கே வேலை செய்கிறோம், கம்பெனினா கம்பெனி, எந்த அட்ரஸ்ஸு, எல்லா டீட்டெயிலும் இருக்கும் அதில். அது இல்லாமல் அக்காமா அடிச்சிருக்க பர்மிட் காலம் 1 வருஷமா, 2 வருஷமா, 5 வருஷமா, 3 வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லா டீட்டெயிலும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்கே நூற்றுக்கணக்கான மிஷின்கள் இருக்குது. இது போல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆஃபீஸுகள் இருக்குது. 4-5 இடத்துல வந்து இது மாதிரி வச்சுருக்காங்க. நாம் எந்த ஏரியாவில் இருக்கோம், நமக்கான அட்ரஸ் எந்த ஏரியாவோ அதுக்கு பக்கத்தில் உள்ள இந்த சிவில் ஐடி அத்தாரிட்டி ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே நமக்கு இந்த ப்ராசஸ்லாம் நடந்து நம்ம சிவில் ஐடி எந்த மிஷினில் இருக்குங்கிறத நமக்கு மெசேஜ் வந்தோன்னா நாம் வந்து இங்கே இந்த சிவில் ஐடியை பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு முக்கியமான இது. இது எல்லாரும் நாம் இங்கே குவைத்தில் இருக்கணும் அப்படிங்கும்போது போலீஸ் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா இந்த சிவில் ஐடியை கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுபோல் இங்கே சிவில் ஐடி எடுக்க வந்தோம். வந்துட்டு சிவில் ஐடி எடுத்துகிட்டு முடிச்சுட்டு கிளம்பி போகிறோம். நீங்களே பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் இதில் மக்கள் கும்பல் வந்து போயிட்டு இருப்பாங்க. அவ்வளோ பேருக்கு எக்ஸ்பயர் ஆனதை renewal பண்ணுவாங்க. புதுசாக வந்தவங்களுக்கு பழைய கார்டு இருக்காது. எப்படின்னா இங்கே பழைய கார்டு போட்டால் தான் வந்து நமக்கு புது கார்டு கிடைக்கும். அப்போ புதுசாக வந்து இப்போ தான் புதுசாக குவைத்துக்கு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் மெடிக்கல்லாம் முடிஞ்சு அக்காமா அடித்ததுக்கப்புறம் இந்த சிவில் ஐடிக்கு அப்ளை பண்ணாங்கன்னா civil ID அதே போல் எந்த மிஷினில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நாம் இங்கே வந்து அந்த மெசேஜை சொல்லி நீங்கள் காமிச்சோம்னா நமக்கு வந்திருக்கு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க ஒரு டம்மி கார்டு தருவாங்க இங்கே ஆஃபீஸில். அந்த டம்மி கார்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம எந்த மிஷினுமோ அந்த மிஷினில் கொண்டு போய் போட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த புதுசாக உள்ள கார்டு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த குவைத்து civil ID தகவல்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.